இந்த காலெல்லாம் மடிச்சிட்டு ஏன் ரெடி ஆகுறேன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீட்டுக்கு போகிறதுக்கு தான். நீங்கள் பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள். இதே இன்றைக்கு பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன், சரியா? இந்த வீட்டில் இருக்கிற மக்கள் இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே வாழ இயலுமான்னு சொல்லுங்க முதலாவது. இங்கே பாருங்கள், தண்ணி இருக்கா இல்லையா? நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, தண்ணி இருக்கா இல்லையா? இங்கே வாங்க தம்பி, வா வா வந்து காட்டு வந்து காட்டு வந்து காட்டு. இங்கே பாருங்க, இப்படி இந்த தண்ணிக்குள்ளே இருந்து தான் இந்த வீட்டுக்குள்ளே போகணும், விளங்கிச்சா? இந்த வீட்டுக்குள்ளே இப்படி தான் போகணும். இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. இங்கே பாருங்க, இந்த வீட்டை வந்து பாருங்க. இங்கே வாங்க இங்கே வாங்க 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 வாங்க. இந்த வீட்டை உள்ள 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 காட்டு உள்ள காட்டு. இங்கே பாருங்க, இந்த வீட்டை பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே பாருங்க. இந்த வீடெல்லாம் ஏன் தெரியுமா இப்படி கிடக்கு? தண்ணி வந்து பிரச்சனையாகி இந்த வீட்டுக்குள்ளே பாம்பெல்லாம் வந்துருக்குது, விளங்கிச்சா? பாம்பெல்லாம் வந்து இந்த இந்த மக்கள் வாழ்ந்துக்கிறதுக்கே அமெரிக்காங்க. இது வீடு இல்லை, இது இங்கே பலகையால் அடித்த ஒரு ரூம். இது பலகை, விளங்கிச்சா? இந்த பலகையால் அடிக்கப்பட்ட ஒரு ரூம் தான் இது. இந்த ரூமுக்குள்ளே தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பாத்ரூம் கூட இல்லை, டொய்லெட் கூட இல்லை, பக்கத்து வீட்டுக்கு தான் போய் டொய்லெட் போகிற வேலையாக கிடக்குது. இந்த மாதிரி கஷ்டத்தில் வாழ்கிற மக்களை பார்க்கறதுக்காகத்தான் ஜனாதிபதி நிதி ஒதுக்கி ஜிஎஸ்மாருக்கு பதிய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த ஜிஎஸ் பிரிவில் இருக்கக்கூடிய இந்த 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 ஏரியாவுக்கு பொறுப்பான ஜிஎஸ் வந்து கட்டாயமாக இதை என்ன செய்யணும்னு சொன்னால் பதியணும். எத்தனை நம்பர் சொன்னீங்க இதில்? இருநூத்தி இருநூத்தி ஆறா? ஆ, இருநூத்தி ஆறு சி ஜிஎஸ் பிரிவு இது, சரியா? இருநூத்தி ஆறு சிக்கு பொறுப்பான ஜிஎஸ் கிராம உத்தியோகத்தர் அவர்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களோட வீட்டில் இருந்து காசு கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்கல, அரசாங்கம் தான் கொடுக்குது. ஆகவே நீங்கள் இந்த மாதிரி வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால், அவங்க ஆர்ப்பாட்டம் செய்தாங்களாக இருந்தால் நிச்சயமாக மக்களுடைய உதவி இல்லாமல் நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டி வரும், உங்களுடைய ஜொப்பை இழந்து நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி வடிவாக சொல்லியிருக்கிறார், அப்படியா இல்லையா? அப்போது உங்களோட வீட்டுக்கு இருந்து கொண்டு வந்து தரல தானே ஜிஎஸ், கட்டாயமாக இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து தயவு செய்து இந்த மக்களை கண்காணித்து பாருங்க. இந்த வெள்ளத்துலன்னு சொன்னால் ஆத்தங்கர ஓரத்தில் இருக்கிறார்கள் மட்டும் வெள்ளத்தில் பாதிக்கப்படலை, மழை நீரால் இப்படி பாதிக்கப்பட்டு வாழ்றதுக்கு வழி இல்லாமல் இன்னல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இப்படி அப்பாவி மக்கள் இருக்கிறாங்க. இவங்களையும் கட்டாயமாக கண்கூர்ந்து பார்த்து உங்களுடைய கடமைகளை சரியா செய்யுங்க. சரியா செய்து இவங்களுக்கும் அந்த நிவாரணத்தை பெற்றுக் கொடுங்க. அந்த அரசாங்கம் கொடுக்குற காசை இவங்களுக்கும் கொடுத்தீங்களா இருந்தா இவங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கும் இவங்களுடைய அந்த வீட்டு பிரச்சனையை முடிக்கிறதுக்கும் இலகுவாக இருக்கும். தண்ணி ஊறி பாயை போட்டு ஒரு நாலஞ்சு பாயை போட்டு இரவு நான் வந்து பார்த்தேன். நான் என்னால் முடிஞ்சதை நான் செய்யணும்னு சொல்லி நானும் ஒரு சின்ன ஒரு பொருட்களை கொண்டு வந்தேன் இவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி. அந்த டைமில் எனக்கே வேதனையாக போயிடுச்சு. இரவு நான் அந்த வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இப்போ இதை கட்டாயமாக காலையில் உங்களுக்கு காட்டணும்னு சொன்னேன். இரவையில் இந்த தண்ணியெல்லாம் விளங்காதே. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே தான் இந்த மக்கள் வாழ, எப்படி இதுக்குள்ளே வாழலாம்னு சொல்லுங்க பாப்போம். கஷ்டமா இல்லையா? நீங்கள் மனசாட்சியாக சொல்லுங்க பாப்போம். மனம்னு ஒன்று இருந்தால், மனசாட்சின்னு ஒன்று இருந்தா.